Hi friends, welcome to our channel TNPSC for Success. இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் எட்டுத்தொகை நூல்கள் தொகுத்தவர் மற்றும் தொகுப்பித்தவரை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு எட்டுத்தொகை நூல்கள் பற்றி நம்ம சேனலில் சாட்சி இருக்குது. இப்போ வந்து அதனை தொகுத்தது யார், தொகுப்பித்தவர் யார் அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு TNPSCயில் கேட்குறாங்க. இது வந்து முக்கியமான ஒரு பார்ட்டு. ஃபஸ்ட்டு வந்துட்டு நூல்களின் பெயர். எட்டுத்தொகை நூல்களில் முதல் நூல் வந்துட்டு நற்றிணை. நற்றிணையை தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் தெரியவில்லை. தேர்ட் ஒன் ஐங்குறு நூறு, தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. எட்டுத்தொகை நூல்களில் நாலாவது வந்துட்டு பதிற்றுப்பத்து, தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. இதில் வந்துட்டு பதிற்றுப்பத்து பரிபாடல் ரெண்டுத்துக்குமே தெரியவில்லை, தொகுத்தவரும் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. அடுத்தது கலித்தொகை. கலித்தொகை வந்துட்டு தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. அகநானூறு. அகநானூறு தொகுத்தவர் உருத்திரங்கண்ணனார், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. புறநானூறு. புறநானூறு தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் தெரியவில்லை. இதில் புறநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து இது மூணுக்கும் தொகுத்தவரும் தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. அதே மாதிரி மற்றதில் வந்துட்டு நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு இதில் மட்டும்தான் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இருப்பாங்க. அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு கேட்கக்கூடிய கேள்வி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு முக்கியமான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.